நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாளொரு சிந்தனை. உண்மை என்பது அறுவை சிகிச்சை போன்றது. சற்று வலியை தரும், ஆனால் ஆறிவிடும். பொய் என்பது வலி நிவாரணம் போன்றது. உடனடி ஆறுதல் தரும், காலம் முழுக்க பக்க விளைவுகள் இருக்கும். மத்திய அரசு மூத்த குடிமக்களுக்கு ஏற்கனவே இருந்த ரயில் பயண சலுகைகளை அறிவித்து சில மாற்றங்கள் செய்துள்ளது என தகவல். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், காத்திருப்பு பட்டியலில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு முதல் முன்னுரிமை அளிக்கப்படும் என தகவல். 60 வயதுக்கு மேல் உள்ள ஆண் மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில் 40% தள்ளுபடி மற்றும் 58 வயது கடந்த பெண் மூத்த குடிமக்களுக்கு 50% தள்ளுபடியும் அறிவித்துள்ளதாக தகவல். தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் தலைமை மற்றும் கிளை நிர்வாகிகள் சார்பாகவும் கோவை மாநகரில் ஏழை எளிய மக்களாகிய சாலையோர பெரியவர்களுக்கும் சாலை பணியாளர்களுக்கும் இன்று காலை மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் தலைமையில் காலை உணவு நமது அலுவலகம் முன்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலைமை மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டாள் குப்பத்தில் நடந்த அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமித்ஷா அல்ல எந்த ஷாவாக இருந்தாலும் தமிழகத்தை ஆள முடியாது, நான் இருக்கும் வரை அவரது திட்டம் பலிக்காது என முதல்வர் ஸ்டாலின் ஆவேசமாக பேசினார். கோவை L&T bypass சாலையை 4 வழி சாலையாகவும் இருபுறமும் சர்வீஸ் சாலைகளை அமைத்து தரம் உயர்த்தும் பணிகளுக்காகவும் ஜூன் 1ஆம் தேதி முதல் சுங்கவரி வசூலை தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் துவங்க உள்ளது. மேலும் இந்த சாலையில் தற்போது உள்ள 6 சுங்கச்சாவடிகள் ஒரு சுங்கச்சாவடியாக குறைக்கப்பட்டு செயல்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. பூமியில் நிலநடுக்கத்தின் போது வீடுகளை காற்றில் தூக்கி செல்லும் வகையில் தொழில்நுட்பத்தை ஜப்பான் உருவாக்குகிறதாம். தமிழக அரசின் செயல்பாடு குறித்து புத்தொழில் நிறுவனங்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளது. 2022 பிப்ரவரி 21 உலக ஸ்டார்ட் அப் மாநாட்டை நடத்த முதல் கட்டமாக 15 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசு முடிவு செய்தது. உலக ஸ்டார்ட் அப் மாநாட்டை நடத்தாமல் தாமதம் செய்வதன் மூலம் எங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஸ்டார்ட் அப் மாநாடு நடைபெற்றால் எங்களின் பிரச்சனைகள் தீரும் என எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் சட்டசபை கூட்டம் தொடர் உள்ளிட்ட நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என கூறுகின்றனர். இந்த கோடைக்கால வெயில் வெப்பத்தை அனுபவிக்காத உயிர்களே கிடையாது. ஆனால் அந்த வெப்பத்தை தணிக்க தற்காத்துக் கொள்ள மனிதன் பல யுக்திகளை கையாளுகிறான். அதில் ஒன்றுதான் பொதுமக்களுக்கான நீர்மோர் பந்தல். அந்த நீர்மோர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் MLA Velumani Kovai Gandhi park பேருந்து நிலையத்தில் திறந்து வைத்து வெயிலின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணி பழங்கள் மற்றும் நீர்மோர் பானகங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். ஏராளமான பொதுமக்கள் கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாமல் வெப்பத்தை தணித்துக் கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.